Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பேபிகார்னில் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிமார்ட்டில் பேபிகார்ன் இருபத்தஞ்சி ரூபா போட்டிருந்தது, அதனால் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். பேபிகார்ன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. சரி, பிள்ளைங்களுக்கு லீவு தான், வீட்டில் தானே இருக்காங்க, அதனால் சில்லி போட்டு கொடுத்தா அது பாட்டுக்கு இறங்கிருங்க, அதனால் சில்லி போடுவோன்ட்டு ஃபஸ்ட்டு பேபிகார்னை எடுத்து பாதி பாதியாக கட் பண்ணி அதை நீள் நீளமாக கட் பண்ணிக்கிட்டேங்க. சன்ன சன்னமாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா உள்ளே எல்லாம் குக் ஆகும். அதனால் நீளமாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு டீஸ்பூன் அரிசி மாவு, வரமிளகாத்தூள் நான் ஒரு கால் டீஸ்பூன் தாங்க போட்டுக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால் நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தப்பறம் போட்டுக்கோங்க. அதே போல் கரம் மசாலாவும் நான் ஒரு கால் டீஸ்பூன் தான் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு பஜ்ஜி மாவு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இப்போது இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பேபிகார்னை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லா பேபிகார்ன்லேயும் மசாலா கோட் ஆகிற மாதிரி நல்லா அதை கோட் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு கழித்து பாருங்கள், நல்லா கோட் ஆகிருக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன், நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து பேபிகார்னை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பீஸாக போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிக ஹீட்டில் வச்சா கருகிரும் டக்குன்னு.
பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு பேபிகார்ன் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே போல் ஒவ்வொரு பேட்சாக போட்டு ஒரு பத்து பத்து பீஸாக மெதுவாக பொறுமையாக நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா வரும். இப்போது எல்லா பேட்சும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான பேபிகார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பேபிகார்ன் சில்லி சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் மட்டும் குழந்தைங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய்.